ஸ்டிக்கர் இருந்தால் கூட லைன் சும்மா பிடிக்க வச்சுக்கலாம். நோட்டீஸ்.
கீழே போடாதீங்க, கவர்ல போட்டு.
ஓகேவா? Video video.
இங்க பாருங்க.
ஆ okay okay.
Rotary district three thousand சார்பாகவும் Rotary club of Trichy legends சங்கத்தின் முன்னெடுப்போடு அவங்க இந்த கேன்சர் அவேர்னஸ் ரேலி ஒரு எட்டு மாவட்டத்தை கடந்து செல்கிறாங்க. இன்றைக்கி ஆரம்பிக்கிற இந்த ரேலியை சேர்மன்ஷிப் எடுத்து நடத்துகிறாங்க ஜெயந்தி ராஜ்குமார், அவர் கோஆர்டினேட்டராக கார்த்திகேயன் சொல்கிறாங்க. இந்த ரெண்டு காரில் அஞ்சு பேர் மார்பக புற்றுநோய் அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக எட்டு மாவட்டங்கள் இன்றைக்கி திருச்சியில் ஆரம்பித்து கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், சேலம், பாண்டிச்சேரி, செங்கல்பட்டு, சென்னையில் வந்து நம்ம கான்ஃபரன்ஸோடு முடிக்கிறாங்க. மக்களுக்கு இந்த கேன்சர் அவேர்னஸ் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட, ஒரு நல்ல எண்ணத்தோடு இவங்க செய்கிறாங்க. அவங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மக்களும் இதை கேன்சர் அவேர்னஸை தெரிஞ்சு அந்த முன்னே முன்னேற்பாடுகள் செ செஞ்சாங்கன்னா கேன்சர் வராமல் தவிர்க்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அங்கே போகிற இடங்கள்லாம் அவங்க அந்த பிரச்சாரத்தை செய்கிறாங்க. அவர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
வெளியே போகுது.